வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. திருமாவளவன் அவர்களுடைய இன்றைய பேச்சு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன்னா ஆதவ அர்ஜுனா விஷயத்தை பற்றி கட்சியின் இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் கருத்து சொல்லிட்டு அவருடைய கருத்து ஏற்புடையதில்லை, இருந்தாலும் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் விளக்கத்தை கொடுப்பாருன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுக்குறாரு. அதாவது விசிகா வந்து இன்னைக்கு வந்து bjpக்கு எதிராக போராடியக்கூடிய கட்சியில் நம் முதலிடத்தில் இருக்குது. திருமா அவர்கள் சமரசம் இல்லாத தலைவர் bjpக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய கரத்தை உயர்த்துவது, அவரை வலிமையாக்குவது எல்லாருடைய கடமை. சமூக நீதி பேசுகிற எல்லாத்துடைய கடமை. அதனால தான் கவனமாக பேசுகிறோம். ஆனாலும் அண்ணன் திருமாவளவர் அவர்கள் இன்னைக்கு பேசினதில் நிறைய முரண்பாடு இருக்குது. என்ன முரண்பாடு? இதை வெளியில் மக்கள்கிட்ட எப்படி போய் சேரும்? ஒரு மாதமாக விசிகா திமுக உறவில் அவ்வளோ சுமூகமாக இல்லை, எல்லாருக்கும் தெரியும். உடச்சி பேசுகிறேன்னா இதுதான், எல்லாத்தையும் பேசி தானே ஆகணும். இப்போ திமுகவுக்கு வந்து மதிமுகவிட்டையோ இல்லை வந்து கம்யூனிஸ்டுகள்கிட்டையோ இல்லை காங்கிரஸ்டையோ ஏதாவது இப்போ பிரச்சனை இருக்கா? தொடர்ந்து வரக்கூடிய தகவல்கள் விசிகா திமுக தான். திமுக அவங்க ஆட்சியில் பங்கு கேட்கறது உரிமை, அதில் மாற்றுக்கிறது இல்லை. எல்லா கட்சியும் ஆட்சிக்கு வரதுன்னு விருப்பப்படுறாங்க. ஆட்சியில் பங்கு, அமைச்சரவையில் பங்கு, திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சரே ஆகலாம், அங்கே இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அமைச்சராகணும். எல்லா கட்சியும் தானே கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்சி வந்து அரசியலமைப்பு இயக்கத்துக்கு வரதே வேணால் அதிகாரத்தை கைப்பற்றுவது, அதிகாரம் தான் முக்கியம். அப்போ தானே மக்களுக்கு சேவை செய்ய முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கட்சியில் ஒரு மிக மிக முக்கியமான பொறுப்பை இருக்கக்கூடிய அவர் வந்து ஆதவ அர்ஜுன் அவர்கள் பேசிய வார்த்தை திமுகவை காயப்படுத்துது. அவங்க என்ன காயம்? முக்கியமான காயம், நடிச்சிட்டு இருக்கவரெல்லாம் வந்து துணை முதல்வர் ஆகலாமா அப்படிங்கிறது ஸ்ட்ரெயிட்டாக வந்து உதயநிதியை சொல்கிறார். அது வந்து அது ஒன்று. இன்னொன்று, அடுத்த தேர்தலில் வந்து மெஜாரிட்டியை வாங்காதுங்கிறார். அது திருமாவளவன் கொள்கைக்கே எதிரானது. திருமாவளவன் இந்த பெரிய அளவுக்கு வெற்றி பெறுங்கிறார், இவர் இந்த மாதிரி சொல்கிறாரு. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் மட்டும் புரியும், ஆதவ அர்ஜுனா அப்படிங்கிறவர் தன்னிச்சையாக பேசலை அப்படிங்கிறது புரியும். ஏன்னா தலைமை வந்து கோவப்படுதுன்னா பேசுவாரா? சரி, நீ கேட்கலாம், என்னங்க ரெண்டாவது கட்ட தலைவர்கள்லாம் ஆதவ அர்ஜுனாவை அப்படியே லேசாக திட்டுறாங்களேன்னா அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. அப்போ என்னமோ இப்போ சாதாரண மக்கள் என்ன செய்யுது, ஏங்க சும்மா அவரை பேச வச்சு பல்ஸ் பார்க்குறாங்க, இது என்ன ஒரு மாதமாக இருக்கக்கூடிய இஷ்யூவா? முதலமைச்சர்கிட்ட போய் நல்லா தான் பேசுகிறாரு, வெளியில் வந்து திமுகவுக்கு எங்களுக்கும் உரசல் இல்லைங்கிறாரு. இப்போ நம்மளும் சொல்கிறோம் திமுகவுக்கு அவங்களுக்கும் உரசல் இல்லை. போன தேர்தலில் முதல் தடவையாக ஸ்டாலின் கரத்தை வலுப்படுத்தியவர் திருமா தான். முதல்ல அவர் போய் கம்மி சீட்டுக்கு ஒத்துக்கிட்டார். அது வந்து திருமாவளவர்கள் bjp எதிர்க்கணுங்கிற காரணத்துக்காக ஒத்துக்கிட்டாரு. எல்லாருக்கும் ஒரு சந்தேகம், ஏன்னா இவ்வளோ கம்மி சீட்டுக்கு ஒத்துக்கிட்டாருன்னு. அதை திருமாவளவன் அவர்களையும் பாராட்டலாம். ஆனால் இந்த தடவை அதே சீட்டு வாங்குவாரா? இன்றைக்கி இருக்கக்கூடிய கூட்டணி படி பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் எல்லாருக்கும் இருக்கிற சீட்டு தான் கிடைக்கும். நமக்கு தெரிஞ்ச கமலுக்கு கூட ஒரு சீட்டு அவருக்கு போன தடவை கொடுக்கல, எம்பின்ட்டாங்க. இப்போ இருக்க சீட்டு தான் கொடுப்பேன்னு தான் திமுக சொல்லும். அப்போ அது திருமாவளவனுக்கு உடன்பாடா? அவர் அதிக சீட்டு கேட்பார். கேட்கலாமான்னு கேட்டால் கேட்பது அவருடைய வலிமையை பொறுத்து, கொடுப்பது வந்து திரும்ப திமுக. ஆனால் தொடர்ந்து வந்து ஒரு கூட்டணியில் இருந்துக்கிட்டே இந்த மாதிரி ஒருத்தர் பேசிட்டாரு. திருமாவளவன் பதில் சொல்லாமல் அமைதி கேட்குறாரு. அவங்க கீழே இருக்கவங்களாம் ரவிக்குமார்லாம் இல்லை அவர் பேசுனது தப்புன்ட்டாரு. ஆனால் திருமாவளவன் எதுவும் சொல்லாமல் இருக்காரே அப்படின்னு பார்க்கும்போது திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, நான் வந்து கட்சியுடைய உள்கட்சி பிரச்சனையை நான் பேச முடியாது, கட்சியில் பேசிட்டு நாங்கள் ஒரு முடிவு எடுப்போம் அப்படிங்கிறார். கொஞ்சம் யோசனை பார்த்தீங்கன்னா திருமா அவர்கள் தான் தன்னிகரற்ற தலைவர் விசிகால. அவர் நினைச்சா என்ன வேணா பண்ணலாம், இப்போ யாரும் கேள்வி கேட்க முடியாது. ஆனால் இந்த அளவுக்கு டேமேஜான ஒரு பேச்சை பேசுறதுக்கு அப்புறமும் திரும்ப என்ன சொல்றாரு, கலந்து பேசி முடிவெடுப்போங்கிறார். அப்போ என்னன்னா ஆதவ் அர்ஜுனாவை காப்பாற்றுறதுக்கு திருமா முயற்சிக்கிறாரோ அப்படிங்கிற சந்தேகம் சாதாரண எளிய மக்களுக்கு இருக்கும். ஏன்னா அவங்க கட்சியில என்ன தொண்டர்கள் நினைப்பாங்க, என்னங்க இந்த மாதிரி கட்சி தெரியும், அவர் வந்து பேசுனது தவறு, அவரை கூப்பிட்டு நான் கேட்க போகிறேன் ஒன்று, அவருக்கு விளக்கம் கேட்டிருக்கோம் ரெண்டு, மூன்றாவது விஷயம் நான் வந்து இது சம்பந்தமாக வந்து விரைவில் நான் உங்கள்கிட்ட பேசுவேன். ஏன்னா 2 நாள் ஆச்சு, அவ்வளவு பொறுமையாக திருமாவளவன் டீல் பண்ணுறாருன்னா ஆதவ் அர்ஜுன்ட்ட அவர் பேசினதில் வந்து சில விஷயங்கள் அவருக்கு ஒத்துக்கிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ ஏதோ ஒரு விஷயம் முரண்பாடு இருக்குது. தொடர்ந்து நம்ம சொல்கிற மாதிரி இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் எப்பயுமே வெட்டி ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசுகிறவர் இன்னைக்கு கலந்தாலோசித்து அப்படிங்கும்போது திமுகவுக்கு இப்போ மக்கள் சாதாரண மக்கள் விடுங்க, திமுக எப்படி இருக்கும், பொதுமக்கள் எப்படி இருக்கும்? ஏன்னா தொடர்ந்து இந்த மாதிரி வந்து ஒரு முரண்பாடு வந்துட்டு இருக்கிறது இந்த ரெண்டு கூட்டணிக்குமே நல்லதில்லை. நாளைக்கு நீங்கள் களத்துக்கு போகும்போது விசிகா வேலை செய்யணும், திமுக வேலை செய்யணும். இப்போ திமுக தொண்டர்கள் மத்தியில் என்ன நினைப்பான்னு நினைக்கிறீங்க நிர்வாகிகள்? நாங்கள் அதை பேச விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறாரு. தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், இந்த கூட்டணி பிளவுபடக்கூடாது, bjp வரக்கூடாதுங்கிற நல்ல எண்ணத்தில் தான் பேசுகிறோம். அண்ணன் திருமாவர்கள் வந்து என்ன முடிவெடுக்க போறாருன்னு தெரியல. ஆனாலும் இது வெகுஜன மத்தியில் என்னங்க அது ஆதவ் அர்ஜுன் வந்து இந்நேரம் நடவடிக்கை எடுத்திருக்கணும், இல்லை நடவடிக்கை எடுக்காமல் இருக்கணும், அவருக்கு வந்து கண்டிச்சிருக்கணும். ஏதோ எதுவுமே சொல்லாமல் விளக்கம் கேட்குறோம், கூடி பேசுகிறோம் அப்படிங்கிறது வந்து ஏற்புடையதாக இருக்குமா? இதே திமுகவில் இருக்க யாராவது ஒருத்தர் விடுதலை சிறுத்தைகளை பற்றி பேசியிருந்து முதலமைச்சர் இல்லைங்க நாங்கள் வந்து கலந்து பேசி முடிவெடுக்கிறோம் அப்படின்னா அது வந்து சரியாக வருமா அப்படின்னு கேளுங்க. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், இந்த கூட்டணியில் உரசல் இருக்கிற மாதிரி ஒரு வரது இந்த கூட்டணிக்கு நல்லதில்லை. எடப்பாடி பழனிசாமி அந்த பக்கத்துலேருந்து ஆள் வருவாங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது விடுதலை சிறுத்தைகள் என்ன ஒரு மூவ் பண்ணுறாங்கன்னு தெரியல. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், திருமாவர்களை தொடர்ந்து பார்க்குற முறை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் bjpக்கு ஒரு பெரிய டஃப் கொடுப்பார், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த மாதிரி வரக்கூடிய சந்தேகங்கள் அவருடைய கட்சிக்கும் நல்லதல்ல, திமுகவுக்கும் நல்லதல்ல, இந்த கூட்டணிக்கே நல்லதில்லை. நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். இன்னைக்கு அவருடைய பேச்சு, அதுவும் குறிப்பாக ஆதவ அர்ஜுனுடைய பேச்சு எல்லாமே நமக்கு உடன்பாடு. நீங்கள் உதயநிதி எல்லாம் சொல்லுங்கள். ஆனால் அடுத்த தேர்தலில் வந்து இந்த எந்த கட்சிக்கும் மெஜாரிட்டி கிடைக்காதுன்னு யார் எப்படி சொல்ல முடியும்? கூட்டணி இருந்துட்டு சொல்லுவீங்களா? மற்ற எல்லாத்தையும் விட்டுருங்க, ஒரு கூட்டணியில இருந்துட்டு சொல்லுவீங்களா அந்த வார்த்தையை? இன்னொன்று வச்சு நம்ம திருமா அவர்கள் துணை முதல்வர் கேட்குறோம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நடிகர் அப்படின்னு கம்பேர் பண்ணுறது வந்து எந்த கட்சியுமே விரும்புவாங்களா? இப்போ விடுதலை சிறுத்தைகள் இருக்க உங்களை பார்த்து புதுசாக வந்தவரெல்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறாரு, அவருக்கு இதெல்லாம் பேச்சு வளர்ந்துக்கிட்டே போகும். அல்ல, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதற்கு ஒரு முடிவுரை எழுதினால் ரெண்டு கட்சிகளுக்கும் நல்லது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.